பிரான்சில் 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கும் புதிய கல்வியாண்டிற்கான மழலையர் பாடசாலை சேர்க்கை குறித்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதற்கான திட்டமிடலை இப்போதே தொடங்குவது உங்களது பிள்ளைகளின் கல்வி பயணத்தை சிரமமின்றி ஆரம்பிக்க உதவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச பாடசாலைகளை பொறுத்தவரை சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் பொதுவாக மார்ச் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை ஏற்றுக்கொள்ளப்படும். எனினும் ஒவ்வொரு நகர சபையும் வெவ்வேறு கால அட்டவணையை பின்பற்றக்கூடும். சில நகர சபைகள் ஜனவரி மாதத்திலேயே விண்ணப்பங்களை பெறத் தொடங்கிவிடும். இதனால் உங்கள் வசிப்பிடத்திற்கு உட்பட்ட நகர சபையை இப்போதே தொடர்பு கொண்டு இறுதி திகதியை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியமாகும். தாமதமான விண்ணப்பங்கள் சில நேரங்களில் அருகிலுள்ள பாடசாலைகளில் இட நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடும். தனியார் பாடசாலைகளில் பிள்ளைகளை சேர்க்க விரும்பினால் கூடுதல் விரைவாக செயற்பட வேண்டும். பெரும்பாலான தனியார் பாடசாலைகளில் ஏற்கனவே கடந்த செப்டம்பர் மாதமே சேர்க்கை நடைமுறைகளை தொடங்கிவிட்டன. அரசு பாடசாலைகளில் சேர்வதற்கான நடைமுறைகள் இரண்டு கட்டங்களாக அமைகின்றன. முதற்கட்டமாக உங்களது இருப்பிடத்திற்கு அருகிலுள்ள நகரசபைக்கு சென்று முன்பதிவு செய்ய வேண்டும். இதற்கு தேவையான முக்கிய ஆவணங்களாக குடும்ப புத்தகம் அல்லது பிறப்புச் சான்றிதழ், வசிப்பிடச் சான்று மற்றும் குழந்தையின் தடுப்பூசி ஆவணங்கள் போன்றவை அவசியமாகும். இந்த ஆவணங்களை சமர்ப்பித்த பிறகு உங்களது வசிப்பிடத்திற்கு ஒதுக்கப்பட்ட பாடசாலையை குறிப்பிட்டு ஒரு ஒதுக்கீட்டுச் சான்றிதழை நகரசபை வழங்கும். இரண்டாம் கட்டமாக நகரசபை வழங்கிய அந்த சான்றிதழுடன் சம்பந்தப்பட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியரை நேரில் சந்தித்து சேர்க்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.